பல்வேறு குழந்தைகள் அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தெருநாய்களால எந்த பாதிப்பும் இல்லை, அது பாதுகாப்புக்காக மட்டும்தான் இருக்கு, குழந்தைகளை கடிச்சாலும் பரவாயில்ல, அதெல்லாம் வந்து நீங்க உச்சநீதிமன்றம் சொன்னாலும் அதெல்லாம் நீங்க அடைக்கக்கூடாது எங்கேயுமே, அதுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுங்க, அதுவும் ஒரு உயிர் தானேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு என்ன நினைக்கிறீங்க bro?
பாதிப்பு தானே இருக்கு. ஏன்னா குழந்தைங்க வந்து ரோட்ல விளையாட முடியாது. வந்து எப்படின்னு நமக்கு தெரியாது. நிறைய நாய்ங்க இருக்கு இல்லையா, நமக்கு தெரியாது. சேஃப்டி இருந்தா நல்லா இருக்கும். அடைக்க முடியாது, என்னோட ஒப்பீனியன் அதுதான். அடைக்க முடியாது. பட் ஆனா அதுதான், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது நடவடிக்கை இருந்தா நல்லா இருக்கும். நாய்ங்க கடிக்காத மாதிரி குழந்தைங்கள அந்த மாதிரி இருக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும். அண்ணா, தெரு நாயா இருக்கட்டும், வீட்டில் வைக்கிற ஹவுஸ் டாக்ஸா இருக்கட்டும், எது இருந்தாலும் அந்த மாதிரி சேஃப்டியா இருந்தா ஒரு பிரச்சனை கிடையாது. குழந்தைங்க சேஃபா இருப்பாங்க.
பாதுகாப்புனா அவங்க வீட்டில் வளர்க்குறதுக்கு அவங்க பாதுகாப்பாக இருக்கும். அவங்க வீட்டு 4 பேர் சுற்றி அவங்க சோறு போடுறாங்க, அவங்க ஃபுட்டுலாம் டேக் கேர் பண்ணிக்கிறனால அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. ஸ்ட்ரீட் டாகுன்னு பார்த்தீங்கன்னா தெருவில் இருக்கவங்களுக்கு வேணால் பாதுகாப்பாக இருக்கலாம். மீதி வெளியே அவங்க வராங்கன்னா கடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாய்களுக்குன்னா அந்த ஊசிலாம் போடுவாங்க. அது டர்க்கிஷ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளோ டாட்டை வச்சு தூரத்துலேருந்தே ஊசி போட்டு அதை அப்படியே வெட்டிடுவாங்க. பிடிச்சி வலுக்கட்டாயமாக ஊசிலாம் குத்த தேவையில்ல. ஸோ அதனால ரேபீஸு அந்த தடுப்பூசினால இது கம்மி பண்ணலாம். கரெக்டு தான். அது என்ன பண்ணுறது, ப்ரீடாக அது ஃப்ரீயாக இருக்கனால ப்ரீடாகி குட்டி வருது. அது அடைக்கிறது சில பேருக்கு தப்பாக தோணலாம். பார்க்குற கண்ணோட்டத்தை பொறுத்து. சில பேருக்கு நல்லா இருக்குன்னா சில பேருக்கு இதாக. என்ன பண்ணுறது, எல்லாம் உயிர் தான். நம்மளுக்கு பொறுத்த வரையும் நம்மளுக்கு குழந்தைகள் தான் முக்கியம் நம்மளுக்கு தோணுது.